எங்கள் அம்மா பர்மாவில் பிறந்தவங்க. அவங்க பூர்வீகம் இந்தியாவில் திருத்துறைப்பூண்டி சொந்த ஊர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் உலகப்போர் நடந்ததாம். எங்கள் அம்மா ஒரே குழந்த, அதுவும் முதல் குழந்தை எங்கள் அம்மம்மாவுக்கும் எங்கள் ஐயாவுக்கும். எல்லாமே உடைமைகளை பூரா எல்லாமே போட்டுட்டு உயிர் பிழைத்தா போதுன்ட்டு மக்கள் கூட்டம் கூட்டமாக வரிசையாக நடந்து இந்தியா வந்து சேர்ந்தாங்களாம். அப்படி வர்ற வழியில் எங்கள் அம்மம்மாவுக்கு மயக்கம் வந்துருச்சாம். மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. மயக்கம் தெளிஞ்சு எழுந்து பார்க்கையில் கொஞ்சம் தூரம் கண்ணு கட்டிய தூரம் எங்கள் அம்மா ஆறு மாத குழந்தை அங்கே அழுதுகிட்டு கிடந்திருக்காங்க. எங்கள் ஐயா கையில் இருந்த குழந்தை எப்படி அங்கே போச்சு, அதை எப்படி விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு எங்கள் அம்மம்மா எங்கள் ஐயாட்ட கேட்டிருக்காங்க. எல்லாத்தையுமே தூக்கி செமக்க முடியலை, இதுதானே நமக்கு முதல் குழந்தை, இன்னும் பத்து குழந்தை கூட பெற்றுக்கலாம், உயிர் தப்புனா போதும், வா, தூக்கி செமக்க முடியலை அப்படின்னுட்டு எங்கள் ஐயா சொல்லியிருக்காங்க. எங்கள் அம்மம்மா அதுக்கு, நம்ம குழந்த உயிரை காட்டிலுமா நமக்கு உயிர் வேணும், வேண்டாம், நான் குழந்தை இல்லாமல் இதை விட்டு வரமாட்டேன் அப்படின்ட்டு கண்ணு கட்டிய தூரத்தில் கடந்த அந்த குழந்தைய தூக்கிக்கிட்டு, ஆறு மாதம் பிஞ்சு குழந்தையான். எங்கள் அம்மம்மா சொன்னாங்க இந்த விவரத்தையெல்லாம் எங்களுக்கு, அவங்க சொல்லித்தான் எங்களுக்கு தெரியும். தூக்கிக்கிட்டு கூட்டத்தோட கூட்டமாக தட்டு தடுமாறி பொடி நடையாகவே நடந்து இந்தியா வந்து சேர்ந்துருக்காங்க. அவங்க பூர்வீகம் நல்ல வசதியான பரம்பரை தான் அவங்க பரம்பரை. திருத்துறைப்பூண்டி, தஞ்சாவூர் பக்கத்தில், இப்போ அது மாவட்டமாயிடுச்சு திருத்துறைப்பூண்டி. நல்ல புஞ்சை நஞ் நஞ்சை எல்லாமே அவங்களுக்கு இருந்திருக்கு. நல்ல செல்வாக்காக வாழ்ந்திருக்காங்க. அப்படி இருந்தும் அடுத்த குழந்தையே இல்லாமல் போச்சு. எவ்வளவோ முயற்சி பண்ணியும் எங்கள் அம்மாவை தவிர அடுத்து அவங்களுக்கு எந்த குழந்தையுமே பிறக்கலை. இதுதான் வாழ்க்கை போல்.